உங்கள் பெரியப்பா போக சொல்ல மாட்டாவோ. இந்த கருதை எடுத்தானா அவங்க 2 அரிபட்டம் கொண்ட விட்டா நான் ஒரு அரிபட்டம் கொண்ட விடுவேன். வேலையெல்லாம் எனக்கு சுறுசுறுப்பாக செய்ய முடியாது.
அது வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அறுத்துருக்கும் அப்பா அம்மா. அதுக்கு பிறகு நான் பார்த்தது.
சரி, நெல்லு பொறுக்க போய்யா?
எனக்கு எடுக்க முடியாது.
என்னோட அம்மாவுக்கு 80 வயசு, எனக்கு 55 வயசு.
25 நிற்கிது.
25 வயசு. 25 வயசுல அது எத்தனை இளமையா இருந்திருக்கும் அது.
அப்பயும் வேலைக்கு போகல.
இன்ன வரையும் பார்த்தது இல்லையா? நானும்
படுக்கையில தான் இந்த உஞ்சல் கட்டியோ.
ஏம்மா? உண்மையாம்மா அது?
சும்மா சொல்கிறோன்னா அதிக வேலைக்கு போக மாட்டேன். என்னன்னு கேளு, களை எடுக்க போக மாட்டேன். உளுந்து எடுத்தோன்னாக்கா கை காலெல்லாம் அப்படியே பொங்கி போயிடும்.
ஒரே சவுண்டு தான் வீடியோ கல கலன்னு இருக்கும்.
இருக்க கூட இடம் இல்லை. மனசார எல்லாருமே சொல்கிறாங்க நான் குஞ்சிருந்தேன்னு.
என்ன திட்டம் போட்டு பேசுகிற மாதிரி இருக்கு.
பேசிக்கிட்டு கிடக்குறான். உன் பெரிய பெண்ணையே வச்சு வரவு சொல்லு பண்ணிட்டு போயிட்டாவோ. இனிமேல் இவங்கெல்லாம் பேசி என்னத்துக்கு ஆக போகுது சொல்லு.
ஒன்றும் வேலைக்கு ஆகாது,
எந்த வேலைக்கும் ஆகாது. நான் 2 கூட கொண்டுக்கிட்டு போய் இவ்வளோ நேரமாக அழைச்சி கொண்டுக்கிட்டு வரேன். இன்னமா பாத்திரம் வளர்க்குறிய, நான் வேலை பார்க்கல பார்க்கலன்னு சொல்றியே.
பாவி, என்ன பார்த்தா மாதா இன்னைக்கு வேலை பார்த்துருக்கிறா. 2 கூடை அழைச்சிருக்கிறா தம்பி. சோறு ஓட்டி இருந்துச்சுன்னா அந்த கூடையை அழைச்சிட்டு போ அம்மா. இன்னைக்கு கொஞ்சம் வெயில் காட்டுறது வந்துரும் இருக்கிற மழை.
சார் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு அவங்க கேட்குறாங்க, காதில் விழுவலை. நான் கேட்டால் அவங்க காதில் விழுவும்.
நீ சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களே? நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுவலை, நான் சொல்கிறது உங்கள் காதில் விழுவும்.
ஏதா நீ சொல்கிறது அவங்களுக்கு லேட்டாக தான், நாளைக்கு தான் காதில் விழுவும், இன்னைக்கு விழுவாது. அந்த ஊர் ரொம்ப தூரமாக இருக்குல்ல, அதனால லேட்டாக தான் விழுவும் அவங்களுக்கு.
இருக்கிறேன் இருக்கிறேன். நீங்கள் பத்திரமா இருங்க, எங்களையும் கவனிச்சுக்குங்க, நீங்களும் பத்திரமா இருங்க.
கழுவுனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மலைப்பு தெரியாது. டக்கு டக்குன்னு வளைக்க
ஒருத்த கழுவுவோம், ஒருத்த விளக்குவோம், ஒருத்த கொண்டாந்து கவுக்குவோம். கவுக்கிற வேலை தான் தம்பி.
எல்லாரும் கழுவுனதுனால தான் அம்மா இவ்வளோ பாத்திரத்தையும் கவுத்து விட்டு ஒரு ஆளா அது கழுவி ஒரு ஆளா தூக்கி தூக்கி கழுவுறதுனால ஒரு நாளே ஆயிரும். அம்மா போல பாத்திரத்தையும் கொண்டு வந்து கவுத்து பிடிச்சா இல்லையா, அதையும் பார்க்கணும்னா நம்ம வேலை.
கவுத்து விட்டேன்
அம்மா வேலையே கவுக்கிற வேலை தான். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நேற்று நாங்கள் கொஞ்சம் பேருக்கு சமைச்சு கொடுத்தோம். 67 பேருக்கு நேற்று சாப்பாடு சமைச்சு கொடுத்துருந்தோம். சாப்பாடு கொடுத்துட்டு வர டயத்தில் பார்த்தீங்கன்னா சரியான மழை பிடிச்சிருச்சு. மழைனால பாத்திரம் மண்டபம்லாம் கழுவ முடியலை. இன்றைக்கி தான் கழுவ போகிறோம். இன்றைக்கி ஒரு சில வேலைகள் செய்ய போகிறோம். அது என்ன வேலைன்னு பார்க்கலாம் வாங்க.
வீட்டில் வந்து ஒரு 2 பேருக்கு சமைச்சிட்டு பாத்திரம் கழுவுறதுக்கே எங்கள் பெண்டு கலண்டு போயிடும். இப்போ பாருங்க, 60-70 பேருக்கு சமைச்சிட்டு இந்த பாத்திரமெல்லாம் கழுவ போகிறோம். எப்படி கழுவுறோன்னு பார்க்கலாம் வாங்க.
எவ்வளோ கஷ்டப்பட்டு யானை வளர்க்குறோம்னு நீங்கள் பார்க்கலாம்.
ஏன் கழுவ போறீங்களா, வளர்க்க போறீங்களா? நீ விளக்குறது என்ன?
கழுவணும் தம்பி.
அது என்னது?
இல்ல இல்ல இல்ல, எனக்கு விளக்குறது என்ன தேய்க்கிறது அது புரியல எனக்கு.
விளக்கி கழுவணும்னு தான் சொல்லணும். பாத்திரத்தை வந்து விளக்கி கழுவணும்னு தான் சொல்லணும்.
இல்லண்ணா, விளக்குறதுங்கிறது என்ன, தேய்க்கிறது தானே?
தேய்ச்சி கழுவணும், தேய்ச்சி கழுவுறோம்னு சொல்லலாம்.
விளக்குறதுன்னா சோப்பு போட்டு தேய்க்கணும், அப்புறம் தண்ணி ஊற்றி கழுவணும். அதான் பாத்திரம் கழுவ போறோம்னு
வாங்கி கொண்டு போய் அழகா அவங்க விளக்கி கழுவி கொடுப்பாவோ, நான் வாங்கி கொண்டு
அடுக்குவா. நீ எவ்வளவு பாதுகாப்பான வேலை. அம்மா அம்மா பாத்தியா, அப்பையிலேருந்து எங்க அப்பனை ஏமாத்தி சாப்பிட்டது மாதிரியே இன்னைக்கு இந்த ஏனங்கலத்துல ஏமாத்திட்டு காத்துறா. நீங்களும் நல்லா பாத்துங்க. அப்பையிலேருந்து எங்க அப்பனை ஏமாத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப எங்களே ஏமாத்தி சாப்பிடுறது பாருங்க. எல்லாம் அழகா கழுவி விளக்கி கொடுப்பாங்க. இதை வாங்கிட்டு போய் கவுத்து வைக்குமா.
நோகாம நொங்கு சாப்பிடுது.
ஆமா அப்படிதான்.
என்ன வயசாயிட்டலன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
எனக்கு 55 வயசாகுது தம்பி. நான் புள்ளன்னு பிறந்து எனக்கு வருத்தி தெரிஞ்சு 5-10 வயசுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 45 வருஷமா அம்மா வந்து எந்த வேலையும் செஞ்சு நான் பார்த்தது தம்பி.
எல்லாம் அவங்க
கொசு கலையாம தேன் எடுக்கிறது எல்லாம் தம்பி.
இல்ல இல்ல, நானே உங்க வயசு வேற, அம்மா வயசு 80 வயசு இருக்கும் இப்போ. அவங்களுக்கு
வயசுலயே வேலை பார்த்தாதான் இந்த வயசுக்கு வரும்.
சரி, அம்மாவுக்கு 80 வயசு, எனக்கு 55 வயசு. வயசு என்ன ரெண்டு கணக்கு கூட்டு.
இப்ப நம்ம ஆத்தா நல்லூர்
ஒரு பாரு பாரு. அம்மாவுக்கு, என்னோட அம்மாவுக்கு 80 வயசு, எனக்கு 55 வயசு.
25 நிக்குது.
25 வயசு. 25 வயசுல அது எத்தனை இளமையா இருந்திருக்கும் அது?
அப்பயும் வேலைக்கு போகல
இன்னும் வரையும் பார்த்தது இல்லையா நானும்?
படுக்கையில தான் இந்த உஞ்சல் கட்டியோ.
நான் பார்த்த போய் அப்படிதான் தம்பி.
ஏம்மா?
நெசமாவே
உண்மையாம்மா அது?
சும்மா சொல்றோம், அதிக வேலைக்கு போக மாட்டேன். என்னன்னு கேளு, களை எடுக்க போக மாட்டேன். உளுந்து எடுத்தோன்னாக்கா கை காலெல்லாம் அப்படியே பொங்கி போயிடும். உங்கள் பெரியப்பா போக சொல்ல மாட்டாவோ. இந்த கருதை எடுத்தானா அவங்க 2 அரிபட்டம் கொண்ட விட்டா நான் ஒரு அரிபட்டம் கொண்ட விடுவேன். வேலையெல்லாம் எனக்கு சுறுசுறுப்பாக செய்ய முடியாது.
அது வந்து நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி அறுத்துருக்கும் அப்பா அம்மா. அதுக்கு பிறகு நான்
சரி, நெல்லு பொறுக்க போய்யா?
அது பொறுக்கும்.
எனக்கு எடுக்க முடியாது.
நெல்லு பொறுக்க வர மாட்டேனே.
ஆடு வாங்கி எங்க அப்பா வச்சிருந்தாரு ஒரு 10 ஆடு. அதை ஓட்டிட்டு போவோம். அவருக்கு சோறாக்கி கொடுக்கும். அதை தவிர வேற எந்த வேலையும் செஞ்சிருக்கான்னு சத்தியமா கடவுளை சொல்றேன் இல்லை இது வரைக்கும்.
படுவையில விட்டுட்டு தூங்குறது தான், மேய்க்கிறது கிடையாது.
அப்படியா?
ரோட்டுக்கு வந்தாலும் ஓட்டிக்கிட்டு வர்றது. அதான்
சரிம்மா, இப்போ என்ன சொல்றாங்கன்னா உங்களை கடுப்பு வேலை செய்ய நீ வந்து எல்லாம் வேலை செய்ய மாட்டேன் நின்றுக்கிட்டு வாங்கி வாங்கி வைக்கிறீல்ல, அந்த கடுப்புல எல்லாம் பேசுறாங்க இப்போ.
என்ன பேசினாலும் பேசிட்டு எனக்கு கையை விளக்க முடியாது, விளக்கணும்னு நரம்பெல்லாம் பிடிச்சிக்கிட்டுக்கும். நானே ஆனந்தி கிட்ட சொல்லுவேன், என்னால
பெரிய அண்டாவெல்லாம் அம்மா தான் வளர்க்க போகுது, பாத்துக்காங்க.
நான் அதெல்லாம் விளக்க மாட்டேன். பொய் சொல்லுதுவோ, நான் அந்த மாதிரி அதுவோ விலைக்கு கொடுக்கறத வாங்கி கொண்டா அடுக்குறேன்னு என் மேல பொய் சொல்லுவோ. என்னால செய்ய முடிஞ்சது அவ்வளவுதான்.
சரி வாங்க, பேசி பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணாம ஏனத்தை வளர்க்குவோம்.
இதுவே வந்து எல்லாம் விட்டா அடுக்கி இருக்கிறதுனால கம்மியா தெரியுது.
பரவாயில்ல கிடந்துச்சுன்னு வச்சுக்க, இந்த இடம் ஃபுல்லாக கிடக்கும். இப்போ அவ்வளோ பாத்திரம் கழுவ போகிறோம் பாருங்க. இப்போ
கழுவிடலாமா?
எல்லாருமே சேர்ந்து தான் சமைச்சோம். சேர்த்து சமைச்சு தான் கொண்டு மக்களுக்கு கொடுத்துருந்தோம். அது மாதிரி எல்லாருமே சேர்ந்து தான் இன்னைக்கு பாத்திரம் கழுவ போகிறோம்.
எப்போதுமே வந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாடியோட பாத்திரம் விளக்க ஆரம்பிச்சிருவோம். நைட்டு மழை வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியலை. அதனால வந்து இப்போ வந்து விளக்குறோம். டெய்லி நாங்கள் சமைக்கிற நேரமெல்லாம் இதை விட கூடயும் இருக்கும் சாமான். இந்த பாதி சாமான் கவுத்துருக்கு பாருங்க.
பெரிய பெரிய அண்டாவெல்லாம் இருக்கும்.
இதுவே வந்து 50-60 பேருக்கு சமைக்கிறது, 60-70 பேருக்கு சமைக்கிறதுனால தான் இவ்வளோ பாத்திரம்.
100 150 பேருக்கு சமைச்சா இன்னும் அதிகமாக
100-120 பேருக்கு சமைக்கிறதுனா இன்னும் கூடுதலாக இருக்கும் கழுவுறது,
கூடுதலையாக இருக்கும்.
சரி, ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
இன்னும் கூடுதலாக இருக்கும் கழுவுறது. வாங்க, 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 வாங்க. ஏம்மா, நீ கொஞ்சம் வாங்க, வாங்க, நில்லுங்கம்மா.
என்ன
வாங்கி கொண்ட கவுக்கிற மாதிரி
சத்தமா
எல்லாம் கழுவி கொடுத்து ஒரு சேரை போட்டு உட்காந்துங்க. அப்படி
பாதி
அதை எடுத்து கூட்டுங்க, விளக்கமாத்த எடுத்து சுத்தமாக
கூட்டி விட்டு
அம்மா அடுக்கிற நீங்க இந்த செட்டில் வந்து தண்ணி வெளியில ஊற்றி மண்ணு பறியுது, அது மாதிரி இல்லாம நல்லா நவுத்தி
அந்த பெஞ்சை கொஞ்சம் அந்த உள்ள சாக்கெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் எடுத்துருங்க. அதுல பேசணும், அந்த பிளேட் எல்லாம் கவுக்குறது.
உப்பு கொண்டாந்து மேலே யார் வச்சு பொறுத்து போகிறது?
என்னது
இங்கே
உப்பு பத்தலன்னு
சாக்கெல்லாம் ஒழுங்கா
எங்க சோத்து ஒரு பக்கமா தள்ளுங்க அந்த பாத்திரத்தெல்லாம். நான் கழுவி வைக்கிறதுக்கு அண்டா வேணும்னு தண்ணி பிடிச்சி வழக்கத்துல அந்த தண்ணி போட்டுக்க கட்டி.
அண்ணே அண்ணே, நண்டு சாப்பிட்டு போலாச்சு, நண்டு சாப்பிட்டு போலாச்சு. எதுவும் ஏற்பாடு பண்ண முடியுமா அன்னைக்கு?
பாப்போம் பாப்போம்.
ஆ
இதை முடிச்சுட்டு என்ன பண்ண போறோம்?
சரி, மீன் கெண்டை குஞ்சு, கெண்டை குஞ்சு கிடைக்குமா?
இன்னைக்கு நண்டு வேட்டையாடிடுவோம், மீன் வேட்டையாடுவோம்.
இதான்
பார்க்கணும், போய் தான் பார்க்கணும். கெண்ட குஞ்சு நிறைய இருக்குது.
போவோங்க, போய் பார்த்தோம் எது கிடைக்குதோ அதை கொண்டு வருவோம்.
ஆ
இன்னைக்கு நண்டு தானே இல்லை, நண்டு எது கிடைச்சாலும் கொண்டு வந்துருவோம் ஐயா.
நண்டு நத்தை. சரி சரி. என்ன அம்மா தான் வேலை செய்யுதானே? அம்மா தான் வேலை செய்யுதா? தண்ணி ஊற்றுதே.
தண்ணி ஊற்றுறது வாங்கி அடுக்கிற வேலை போகுது.
ஆ ஆ அதான் உனக்கு வேண்டாம்.
அருவமா ஸ்டாண்டு பாக்கியெல்லாம் இதுலேயே வச்சுக்கலாம்.
பெரியண்டாவை நோக்கி அது உரம் விட்டு புட்டு கவுத்தாதான் மண் இருக்காது.
தண்ணி
நவுத்துவோமா வேண்டாமா?
இந்த வாரம் வாரம்
யார் மாஸ்டர் காணுமா? வாங்கி வைக்கிறவனை காணுமா?
பாத்திரம் கவுக்குற மாஸ்டரை காணுமே.
கொண்டா கொண்டா.
கலடு.
தண்ணி இங்கே தான் வரப்போகுதுண்ணே.
இல்லை, தண்ணி இல்லை, எடுத்து விட்டாங்க.
எது?
இது கை கொண்டு போயிடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு வாங்கினது என்ன இந்த வடை அரிசி வைக்கிறது வேறு வாங்கணும்ண்ணா. அது வடை அரிக்கிறதுலாம் வாங்கணும். அண்ணே எங்கே மாஸ்டர் கடை வாங்கி வைக்கிற மாஸ்டர் தவிர விடுங்க.
மாஸ்டர் கூட அலச போட்டாங்க.
எங்கே எங்கே வளர்த்தாங்க?
கூட அலச போயிட்டாங்க மாஸ்டர்.
எந்த பக்கம்? ஆமா, என்ன என்ன மருமகள்லாம் என்ன வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்களா? உண்மையா?
செய்வோ செய்வோ.
இல்லை நீ செய்ய மாட்டேங்கிறாங்களே,
அதான் எப்போதுமே சொல்லிக்கிட்டு கிடக்காவோட வீட்டு வேலை கூட நான் நடவு நாற்று நடலை, வேலை வெட்டி செய்யலை, எல்லாம் உங்கள் பெரியப்பா தான் சம்பாதிச்சு போட்டுன்னு மனசார சொல்லுது போல. நான் எவ்வளோ வேலை செஞ்சாலும் தான் செய்யலை அப்படின்னு தானே சொல்லுங்க.
ஏன் அப்படி?
என்னன்னே தெரியலை,
என்ன பிரச்சனை தெரியல.
என்னன்னே தெரியலை. வேலை செய்யாம இது மூஞ்சி கூட சாதம் அடித்து கொட்டுறது, தண்ணி வடிகிறதுக்கு.
என்ன கூட என்ன கூடமா இது? சரி சரி சரி.
அது நேற்றுக்கே கழுவி இருந்தோம்னா இவ்வளோ பத்தாலாம் இருக்காது.
ஆ ஆ
நேற்றுக்கு தான் மழை வந்துட்டா. இதெல்லாம் மனசார ஒன்றும் சொல்கிறானா, நான் பார்த்ததே இல்லைன்னு. இங்கே என்ன இருந்துச்சு, இருக்க கூட இடம் இல்லை.
ம் ஆ
மனசார எல்லாருமே சொல்கிறாங்க நான் குஞ்சிருந்தேன்னு.
என்ன திட்டம் போட்டு பேசுகிற மாதிரில இருக்கு.
பேசிக்கிட்டு கிடக்குறா. உன் பெரிய பெண்ணே வச்சு வரவு செலவு பண்ணிட்டு போயிட்டாவோ. இனிமேல் இவங்க எல்லாம் பேசி என்னத்துக்கு ஆக போகுது சொல்லு?
ஒன்றும் வேலைக்கு ஆகாது.
எந்த வேலைக்கும் ஆகாது.
அத்தாவோ
கிட்ட கூப்பிட்டு
ஆ ஆ எங்க வேலையை இருக்கிறப்போ சாப்பிட்டுட்டேன்.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? என்ன நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பாடு
குழம்பு தான், காய்கறி. சார் எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களே?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டுட்டு அவங்க கேட்குறாங்க, காதில் விழுவலை. நான் கேட்டால் அவங்க காதில் விழுவும்.
ம் நீ சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களே? நீங்கள் சொல்கிறது என் காதில் விழுவலை, நான் சொல்கிறது உங்கள் காதில் விழுவும்.
ஏதோ நீ சொல்கிறது இல்லையா, அவங்களுக்கு லேட்டாக தான், நாளைக்கு தான் காதில் விழுவும், இன்னைக்கு விழுவாது. அந்த ஊர் ரொம்ப தூரமாக இருக்குல்ல, அதனால லேட்டாக தான் விழுவும் அவங்களுக்கு.
ஆ இருக்கிறேன் இருக்கிறேன். நீங்கள் பத்திரமா இருங்க, எங்களையும் கவனிச்சுக்குங்க, நீங்களும் பத்திரமா இருங்க.
என்னத்தா அது? ஏத்தா இது என்னது?
ஆ வேப்பங்கொட்டை இப்போ களி வச்சேன், களி காய வைப்போன்னு வெயில் வரட்டும்னு வச்சுருக்கிறேன்.
எதுக்கு அது? எதுக்கு அது?
ஆ ஆ
அது எதுக்கு அந்த வேப்பங்கொட்டை எதுக்கு?
என்ன இருக்கப்பா வேப்பங்கொட்டாத என்ன பண்ணுறது?
அது என்ன பண்ண போற?
மன்னார்குடியில் வாங்குவாங்களே.
ஆ
ஆ இங்கே வாங்கினா அங்கே விலை கூட குறைச்சி வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பார்த்துக்கிட்டு கொண்டு போய் கொடுங்க.
அண்ணே, நீ அம்மா அங்கே சும்மா உட்காந்துக்கல, அம்மா வேலை செய்யுதுங்க, கூட கழுவிட்டு இருக்கு.
கூட எந்த ஊர்ல?
ஆ பக்கம் தான்.
எந்த ஊர்ல கொண்ட கழுவுது? ஆமா, களி களி அம்மா போயிட்டாங்க.
இந்த பிளேட் ஒரு பக்கமா அடிச்சு விட்டுருங்க.
என்ன அம்மா வேலையை நீ பார்க்குற?
அம்மா அப்புறம் அம்மா தாங்க போயிட்டு போடு போடு.
ஆ.
அதில்
நான் அன்னைக்கு விளக்கு வச்சிருந்த யானை முழுக்க புதுசாக இருந்துச்சு.
அதான்
அம்மா இந்த வேலை தான் அம்மா செய்கிறதா?
இந்த வேலை தான் அம்மா செய்யறன்னைக்கு. இந்த கஷ்டமான வேலை தான். அம்மா சொன்னதுன்னு தப்பு இல்லை, வாங்கி நடந்துக்கிட்டே இருக்கணும்ல.
ஆ ஆ.
நான் ரெண்டு கூட கொண்டுக்கிட்டு போய் இவ்வளோ நேரமாக அழைச்சி கொண்டுக்கிட்டு வரேன். இன்னமா பாத்திரம் வளர்க்குறிய, நான் வேலை பார்க்கல பார்க்கலன்னு வச்சுக்கிறிய.
கூட எவ்வளோ வள வளன்னு
ஏ பாவி, என்ன பார்த்தா மாதா இன்னைக்கு வேலை பார்த்துருக்கடா, ரெண்டு கூடை அலசிருக்கடா தம்பி. சோறு ஓட்டி இருந்துச்சுன்னா அந்த கூடையை அலசிட்டு போ அம்மா. ஏ பாவிகளா, இந்த இன்னைக்கு கொஞ்சம் வெயில் காட்டுறது வந்துரும் இருக்கிற ராத்திரிக்கு மழை. அம்மா செஞ்ச வேலை மாதா செஞ்ச வேலை இல்லை, இன்னைக்கு மழை கண்டிப்பா வரும்.
தண்ணியில போட்டாலே வளவளப்பு இருக்கும். ஏன்னா
என்ன அம்மா வேலை அதுகிட்ட கொடுத்துருண்ணே. அம்மா வேலை, அம்மா வேலைண்ணா.
அம்மா உன் வேலையை நீ பாரு, உனக்கு உட்காந்து
அதுல போட வேண்டாம். அதே என்ன கவுத்துக்கும் என்ன மாதிரி ஊற்றுனாக்கா என்ன
இது எது என்ன அம்மா வேலை என்ன வேலைண்ணே?
இதெல்லாம் எடுத்துட்டு போய் வைக்கிறது.
ஆ ஆ ஆ.
அம்மா வேலை பாக்குறியா இந்தம்மா,
இதான் அம்மா வேலை.
இதுதான் அம்மா வேலை.
இதான் வேலையாம்மா?
இதுதான்ப்பா என் வேலை.
ஏதோ முடிஞ்சது செய்கிறேன், அவ்வளோதான்.
எவ்வளோ சிரமம் தெரியுமா வேலை? கொண்டாந்து கவுக்கிற வேலை எவ்வளோ சிரமம்.
பார்த்தாக்கா தெரியும்.
என்ன ஒரே சவுண்டாக இருக்கா வீடியோவை?
கொம்பு அங்க வைக்க கூடாது, அது வீட்டுல உள்ளது. வீட்டுக்கு
தனியாக
அதுல நினைக்கிறாங்க. அந்த டக்குனு நினைச்சிட்டு குடிச்சோன்னா நல்லா அலசிக்கிறாங்க.
ஒரே சவுண்டு தான் வீடியோ கல கல கலன்னு இருக்கும்.
ஆமா, எத்தனை பேர் நாம 3 பேர் கைமாத்தி கொடுத்தோம் பாரு. அம்மா ஒரே ஆளா கொண்டு போகுது பாரு இவ்வளவு பாத்திரத்தை.
இவ்வளோ பேர் வளர்க்குறதே மூணு ஒரே ஆள் கொண்டு போகுதுல்ல.
அவளுக்கு சின்ன விஷயம் இந்த வயமா முடியலாம் தெரிய முடியல.
இப்போ அம்மாவுக்கு தான் வாக்கிங் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆட்டி ஆட்டி உட்காந்தே இருக்கிறது அம்மாவுக்கு கொஞ்சம் கால் வலி வரையாது குறையும்ல போ நடக்கிறது.
ரொம்ப வலிக்கும்.
ஆமா மாமா வேணாமா, ஒவ்வொரு பாத்திரத்துக்கு ஒரு மணி நேரம் ஆகுதுப்பா. என்ன அந்த ஒரு சட்டி பாயசம் அப்பமா அந்த சட்டி கழுவல பிரச்சனை
இருக்கு இருக்கு, அங்கே இருக்கு.
இன்னும் ரெண்டு பாத்திரம் மேல கிடக்கு.
அன்பு இல்லை 6வது வருஷத்துக்கு 300 பேருக்கு சமைக்கணும். காலை டிஃபன் 300 பேருக்கு.
300 பேருக்கா சமைச்சிருவான்,
அக்கா வந்த பிறகு தான் அவங்க கையால் சாப்பாடு கொடுத்துருவாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. விடிய காலையிலே அடுப்பு பற்ற வச்சு சரி பண்ணிடுவோம். முடியே
4 மணிக்கு எழுந்திரிக்கணும். எழுந்திரிச்சிட்டோம்னா அவங்க கையால் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா நம்ம
3:30க்கு எழுந்திரிச்சாதான் 4 மணிக்கு அடுப்பு பற்ற வைக்கலாம் நம்ம.
இப்போ ஏன்னா நம்ம வண்டியே ஏற்ற முடியாது. டாடா ஏசி தான் வாடகைக்கு
டாடா ஏசி வாடகைக்கு பிடிச்சிக்கணும். 300 பேருக்கெல்லாம் நம்ம வண்டியில் ஏற்ற முடியாது.
இறக்க முடியாது, வண்டியிலே வச்சு எடுத்து கொடுக்குற மாதிரி.
சரி, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ செய்ய சொல்றாங்களோ செய்யறதுக்கு தான் நம்ம ரெடியாக இருக்கோம்.
அவங்க வேண்டாங்கிறாங்கள, அது என்ன பண்ண போறீங்க?
இறக்கிட்டு தான் கிடக்கும் கஞ்சியா. அந்த அங்கே நவர்த்தி ஊற்றுங்க, இங்கேயே வருது, இங்கே வருது வாங்க. தூக்க முடியாத வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஏன்னா வேலையை மாற்றிட்டியாம்மா? வேலையை மாற்றிட்டியா? நீ வாங்கி வைக்கிறது பதில் அண்ணன் வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க.
ஒரே சவுண்டு ஏன்னா
நேற்று கழுவுறது, இன்னைக்கு கழுவுறதுல நேற்றே கழுவிருந்தா இந்த சவுண்ட் இருந்திருக்காது. பட் மழை வந்துருச்சு, மழையில நனைஞ்சிக்கிட்டே எங்கே கழுவுறது? அதனால தான் இப்போ கழுவுறதுனால சவுண்டு
ஒன்று எடுத்தாலும் எல்லாம் சரிஞ்சு விழுந்துருங்க தான். இதெல்லாம் கவுத்து விட்டுருங்க தான் கீழே.
போருமா அந்த ஏமோ செத்த தண்ணீர் கூட இந்த தண்ணி அதில் ஊற்றி விடணும். தென்னம்பிள்ளைக்கு செத்த போட்டுக்கிட்டு ஒரு வழியாக ஐடியா முடிச்சுப்போம்.
சவுண்டு ஓஞ்சிட்டு
பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சாச்சு தம்பி. எல்லா பாத்திரமும் கழுவி முடிச்சாச்சு.
என்னங்கண்ணா கொஞ்சம் மட்டை படுத்தணும்ண்ணா. மட்டை படுத்தி விட்டுண்ணா ஏறு இங்கே செட்டு மாதிரி போட்டு அங்கே ஒரு 2-3 ரேக்கை அடித்து ஜாமெல்லாம் அதில் வைக்கிற மாதிரி வச்சு எடுக்கிற மாதிரி பூட்டுற மாதிரி திறக்கிற மாதிரி வச்சு விட்டுருந்த இடத்துல.
மட்டை படிச்சு விட்டு இந்த பக்கம் தண்ணி உருட்டிக்கிட்டு இங்கே வர மாதிரி வைக்கிறேன் வைக்கிறேன். பண்ணுவோம், ஒன்று ஒன்றா பண்ணுவோம். அப்படி நேற்று சமைச்ச பாத்திரமெல்லாம் கழுவி அடிக்காச்சு. இந்த பாருங்க, இங்கே பெரிய பாத்திரமெல்லாம் இங்கே அடிக்கிருக்கோம். சின்ன பேசன் பிளேட்டெல்லாம் அங்கே அடிக்கிருக்கிறோம். பாத்திரமெல்லாம் எல்லாம் அடிக்காச்சு. கூட கடையெல்லாம் எல்லாம் கழுவி ரெடியாக கட்டி தொங்க விட்டாச்சு. அடுத்த சமையலுக்கு எடுக்கிற மாதிரி.
பெரிய அண்டாவை கழுவாம விட்டுட்டுவோ.
பெரிய அண்டா அந்த தண்ணி ஊற்றணுமா, தென்னம்பிள்ளை போட போகிறோம். கொஞ்சம் பதியம் வெளியூருக்கு ஒரு பக்கம் போயிருந்தா அங்கே வந்து தென்னம்பிள்ளை வந்து பதியம் போடுறதுக்கு நல்லா நெத்து தேங்காய் ஒரு 10 வாங்கிட்டு வந்தோம். இப்போ எங்கள் வயல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தென்னம்பிள்ளை போட போகிறோம். நாங்கள் வாங்கிட்டு வந்த தென்னம்பிள்ளையும் இந்த வீட்டடியிலே புதைக்க வச்சு முளைச்ச உடனே இந்த பாருங்க எல்லாம் சாக்கில் வச்சிருக்கிறேன்.
நான் பெருசாக சிரிச்சாண்ணா ஆ
எல்லாம் பெருசு தான் தம்பி. இந்த வாங்கிட்டு வந்தது எல்லாம் பெரிய தேங்காய் தான் தம்பி. இந்த பாருங்க, எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
என்னண்ணா அது
ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசு இருக்கு பாரு.
என்ன
யாழ்ப்பாணத்துக்காரன்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ பெரிய தேங்காய்.
சரி தேங்காய் இப்படி இருக்குன்னா பச்சை காஞ்சி போனதே இப்படி பெருசு இருக்குன்னா பச்சை காய் எப்படி இருக்கும்?
பச்சை காய்னா இன்னும் பெருசாக இருக்கும்.
ஆ
இப்போ இது எங்கள் வயலில் ஒரு பக்கம் தென்னம்பிள்ளை போட போகிறோம். அதுக்காக வேண்டி இந்த இதையும் கொடுத்தாங்க.
ஆ
ஒரு இடத்துல வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறோம். இந்த இடத்துல பதியம் போட்டு இந்த பாருங்க, இந்த இடத்துல தான் பதியம் போட போகிறோம். பதியம் போட்டு முளைச்சவொடனே கொண்டு போய் தென்னம்பிள்ளையோட தென்னம்பிள்ளையா வச்சிடலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ மம்புட்டி வாங்கிட்டு 10 நாளாகுது. ஆசாரி வீட்டில் கொண்டு வாட்டாருங்கிற ஊரில் கொடுத்துருந்தேன். இப்போ தான் போய் கோத்தே புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த எனக்கு பேர் கூட அலையலை. இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
எழுதி வச்சுறாருண்ணா.
ஆமாம், பேர் அது அடையாளம் யார் யார் இப்படி யார் யாருதுன்னு மறந்து போயிரும்ல.
ம்
அதே மாதிரி நம்ம மம்புட்டி பாரு ஜிஎஸ்ன்னு போட்டு வச்சாச்சு. இதுலேயும் இரும்பாலே குத்திட்டாப்புல சிஎஸ்ன்னு.
சிஎஸ்.
யாரும் மாறி கீறி போயிருவோம். அதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு வந்தா அதே மாதிரி கொத்து வச்சிருந்தாரு. போய் வாங்கிட்டு வந்தடியோட மொதல் வேலை பார்த்தீங்கன்னா இப்போ தென்னம்பிள்ளை பதிய போட போகுது இந்த மம்புட்டி புதுசாக முதல்ல கோத்துக்கிட்டு வந்து மொதல் வேலையே இதுதான்.
சரி வாங்க வாங்க வாங்க, ஆளுக்கு கையில் எடுத்துக்கோங்க. அப்போ தென்னம்பிள்ளை
வாங்க எல்லாம் வந்துட்டு வாங்க. இப்போ அம்மா வர சொல்லி பெரிய அம்மாவை அம்மா தான் சும்மா வச்சா முளைச்சிருந்துச்சு. அது ஐடியாவில் எப்படி வைக்கிறதுன்னு கேட்போம்.
அம்மா வச்சா சும்மா முளைச்சிரும்.
ஆமாம் ஆமாம்,
அம்மா சும்மா வச்சா முளைச்சிரும்ல.
அம்மாண்ணா சும்மா இல்லாத அவ இல்லை, நான் யாரும் இல்லைன்னு அம்மான்னா சும்மா இல்லை.
ஒரு கூட மண்ணு கொட்டி தற்சமயத்துக்கு தான் நான் வைக்க போகிறோம். ஒரு 3 மாதம் சென்று எடுத்துகிட்டு போய் வேறு இடத்துல வயலில் வைக்கிறது. அதனால கொஞ்சம் முளைச்சி வரதட்டி இங்கே வச்சிருவோம். இப்போ
அப்படியே கொட்டி திராவி விட்டு.
ஆ போதுண்ணா.
இந்த வை
முத முத வளர்ற உள்ள தான் வைக்கணும்.
எத்தனை மாதம் முளைப்பு வரும்?
3 மாதம் ஆகும் தம்பி இது முளைக்க.
அதுக்கு முன்னாடி முளைக்குமா முளைக்காதா?
அதுக்கு முன்னாடி எல்லாம் முளைச்சி வராது.
லேசாக கொஞ்சம் கூட வராது.
3 மாதம் ஆனாதான் அது பருவம்.
நேரம் நேரம் இந்த காய
3 மாசத்துல வெளியில வரும்.
கூடாது பஜாம.
சாச்சி இப்படி போட்டாலும் இந்த தான் பருவம் வரும்.
இதுல தான் பொத்துக்கிட்டு வரும். அது நேரா வராது தம்பி. இதுல கண்ணுங்கன்னு தானே இருக்கும். 3 கண்ணு.
கண்ணு இருக்குன்னா அதுல
3 கண்ணுலயும் வருமா? ஒரு
கண்ணுல தான் வரும்.
ஒரு கண்ணுல தான் வரும்.
அந்த 2 கண்ணுலயும் வேர் ஓடும்.
நீங்கள் அப்படியே வச்சாலும் முளைச்சிரும். இந்த இருக்குல்ல, அப்படியே வச்சாலும் மண் லைட்டாக மண்ணு தந்தா போதும். ஈரம்.
ஈரம் தண்டுனால போகிறோம், அவ்வளோதான் சரியா போயிட்டு.
தண்ணி தண்ணி பிடிங்க, தண்ணி பிடிங்க.
இன்னொரு குடம் கூட்டம் தர்றேன்.
மணல் கொட்டியாச்சா?
மணல்லாம் கொட்டியாச்சு. இன்னும் முளைக்க வேண்டிய கடமை தான் அது. வேலை நம்ம வேலையை முடிச்சாச்சு. அது வேலையை தான் அது பார்த்துக்கணும்.
மண்ணு கரையாம தான் அப்படியே காணு மாதிரி பறிச்சு அப்படியே மண்ணை ஏற்றி விடுங்க.
வேலை முடிஞ்சிட்டானே?
வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு தம்பி.
இது எடுங்க. சவுண்ட் நல்லா வருது இல்லை?
நல்லா சவுண்ட் வருது. நல்லா கழுவி ரொம்ப அடி தேய்ச்சி கழுவுனோம்னா அந்த கறியெல்லாம் பொத்து பேர் தம்பி சிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓரளவு தான் கழுவணும். அடி தேய்ச்சோம்னா பொத்து போயிடாது. இன்னைக்கு சிறப்பாக எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
பாத்திரமா கழுவியாச்சு இல்லைனா கிளீனா?
பாத்திரமெல்லாம் இன்னைக்கு பாத்திர வேலை முடிச்சிட்டேன் தம்பி.
ஒரு ஆள் விட்டா வேணாம் அவங்க கழுவுறதுக்கு.
ஒரு நாள்
ஆகும்.
ஆ?
ஒரு நாளாகவும் இடுப்பு வலி கண்டு போயிருந்தாரு.
போய் தைக்கிறது
தேய்க்கிறது.
எங்களோட காலை வேலை வந்து பாத்திரமும் கழுவியாச்சு, தென்னம்பிள்ளையும் பதிய போட்டாச்சு.
ஒரு ஆள் கழுவுறதுங்கிறது சிரமம் தான். ஆனால் கழுவ முடியாது. இது மாதிரி சேர்ந்து கழுவுனோம்னா நாங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆகும், அரை மணி நேரம்னாலும் ஆகும், கழுவிடுவோம்.
கழுவுனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மலைப்பு தெரியாது. டக்கு டக்குன்னு வளைக்க
ஒருத்த கழுவுவோம், ஒருத்த விளக்குவோம், ஒருத்த கொண்டாந்து கவுக்குவோம். கவுக்கிற வேலை தான் தம்பி.
எல்லாரும் கழுவுனதுனால தான் அம்மா வேலை பாத்திரத்தையும் கவுத்து விட்டு ஒரு ஆளா அது கழுவி ஒரு ஆளா தூக்கி தூக்கி கழுவுறதுனால ஒரு நாளே ஆயிரும். அம்மா போல பாத்திரத்தையும் கொண்டு வந்து கவுத்து பிடிச்சா இல்லையா, அதையும் பார்க்கணுமா நம்ம.
கவுத்து விட்டேன்
வேலை அம்மா வேலையே கவுக்கிற வேலை தான்.
கவுக்கிற வேலைன்னா
வேற மாதிரி இருக்கானே மீனிங், வேற மாதிரி இருக்கு. கப்பல் கவுக்கிற மாதிரி இருக்கா?
பாத்திரத்தோட கவுத்தத்தை சொல்றேன்னா வேற எதுவும் தவறா நினைச்சுக்காதீங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காம செஞ்சிருங்க.